இந்த தேர்தல் பரப்புரைகள்லாம் நடக்கிறப்ப வந்து இந்த மீம்ஸ், அப்புறம் அந்த இப்போ A I நிறைய டெக்னாலஜிலாம் வந்துருச்சு இல்லையா? ஸோ இப்போ அண்ணா பேசுற மாதிரி, எம்ஜிஆர் பேசுற மாதிரிலாம் வந்துட்டு இருக்கு. ஆஹ் ஏற்கனவே வந்து ஒரு என்ன சொல்றதுன்னா, மக்கள் எதை பார்க்கணுமோ அப்படிதான் இந்த ஊடகங்கள்லாம் செயல்பட்டு இருக்கு இல்லையா? இப்ப இது போல இந்த டெவலப்மெண்ட், இந்த A I டெவலப்மெண்ட்லாம் வந்து இந்த எலெக்ஷன், கம்மிங் எலெக்ஷன்ல என்ன மாதிரி தாக்கத்தை உருவாக்கும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா மக்கள் நம்மள நல்லா படிச்சு நல்லா தெரிஞ்சவங்களே வந்து இது போல இதெல்லாம் ட்ராப்ல விழுறது சான்சஸ் இருக்கு.
ஏமாறுறோம் ஏமாறுறோம் ஒரு ரெண்டு செகண்ட் உண்மையா பொய்யான்னு தெரியல, அந்த மாதிரி கன்ஃபியூஸ் ஆகும்.
காமன் பீப்புள் எப்படி அதை பார்த்து எப்படி பண்ண போறாங்க? அது என்ன மாதிரி தாக்கத்தை உருவாக்குன்னு நினைக்கிறீங்க நீங்க?
கண்டிப்பா எல்லா கட்சிகளும் A I இருக்கக்கூடிய நிபுணர்களை வந்து ஹையர் பண்ண தொடங்கிட்டாங்க. ஆஹ் அதன் அடிப்படையில தேர்தல் பிரச்சாரத்துக்கு அது கடுமையா பயன்படுத்துவாங்க.
ம்.
அதை பயன்படுத்தும் போது அவதூறுகளும் வரதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. பொய் காணொலிகள், டீகிரேட்டிங்கான காணொலிகள், ஒவ்வொரு கட்சி தலைவரையும் எல்லாம் டீகிரேட் பண்ற மாதிரி காணொலிகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. சர்ச்சைகளை கிளப்புற காணொலிகள், இந்த மாதிரி வந்து ஒரு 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 ரொம்ப ஒரு அறமற்ற ஒரு போக்கை அது உருவாக்கும் கண்டிப்பா. ஆனா அதே நேரத்துல நம்ம தமிழ் தேசியவாதிகளும் தமிழ் தேசிய கருத்தியல் கருத்தியல் கொண்டு அதை வந்து பயன்படுத்தி தான் ஆகணும், நம்ம விட்டுற முடியாது. நம்ம தமிழ் தேசிய கருத்தியல் கொண்டு போறதுக்கு எப்படி பண்ணணும் போகணுங்கிறத பார்த்து பண்ணணும்.
ம்.
அது அதாவது என்னன்னா, அது டபுள் எட்ஜ் ஸ்வாட் மாதிரி வைங்களேன், பாதிப்பும் இருக்கு, நமக்கு தேவைன்னா அதை பயன்படுத்தலாம் சரியா, அது ரெண்டுமே இருக்கு.
சிறப்பு.
அது
சிறப்பு, சிறப்பு, சிறப்பு. இந்த எலெக்ஷன்ல வந்து இந்த தேர்தல் வந்து ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துமான்னு தெரியல. நீங்க ஆக்சுவலி பல காரணம் சொல்லிட்டீங்க. என்ன சொல்லிட்டீங்கன்னா, இந்த மாதிரி திமுக வெல்றதுக்கான வாய்ப்புகளை தான் அவங்க உருவாக்கி வச்சிருக்காங்க எல்லாருமே. இப்ப இந்த Vijay யோ இல்ல A D M K உடைய ஒரு நாலு நாலு முனை போட்டிகள் வந்தா கண்டிப்பா திமுக ஜெயிக்க தான் வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னு சொல்றீங்க இல்லையா? ஸோ இப்ப இது இதை வந்து இப்ப இந்த இன்னைக்கு இது வந்து டிசம்பர் மாசம் இல்லையா, இன்னும் நாலஞ்சு மாசம் தான் இருக்குது. ஏதாவது பெரிய மாற்றத்தை நிகழும்னு எதிர்பார்க்கறீங்களா, இல்ல இப்படிதான் போய் கடைசி இப்படிதான் முடிய போகுதுன்ற மாதிரி? ஏன்னா எந்த மாற்றத்துக்குமே <laughs>
இது இப்படிதான் இது இப்படிதான் இது இது என்னன்னா, இப்ப நீங்க ஒரு ஒரு விஷயம் கவனிச்சிருப்பீங்க. ஆஹ் நான் நான் வந்து நம்ம ஒரு இதை சொல்றேன் பாருங்க, ஒரு ஒரு சிலருக்கு நம்ம ஒரு நல்ல அறிவுரை கொடுக்குறோம், அந்த அறிவுரையை வந்து இவன் சொல்லிட்டானேங்கிறதுக்காகவே கேட்காம கடந்து போறாங்க. இந்த இந்த மாதிரி தான் ஒரு உளவியல் சிக்கல்ல மாட்டிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இந்த முறை ஒரு அறிவுரையாக நான் என்ன தொடர்ந்து சொன்னேன் அப்படின்னா, இந்த முறை தமிழ் தேசியம் அதிகாரத்துக்குள் போறது வந்து ஒரு டிஃபென்சிவான ஒரு கேம் பிளே பாலிடிக்ஸ்ல.
ம்.
அதிகாரத்துக்குள்ள போயிடுறது தான் ஒரு ஒரு மினிமமா ஒரு ஒரு இருபது சீட்டு கையில தமிழ் தேசிய கட்சி வச்சிருந்துச்சு அப்படின்னா அது வந்து அடுத்த கட்ட அரசியலுக்கு நமக்கு ஒரு பெரிய பயனுள்ள ஒரு கருவியா மாறும். அது இல்லாம ஒரு ஒரு செல்ஃப் டிஃபென்ஸோட அது மூவ் ஆகுது. அதுக்கான சில வியூகங்களை நம்ம சொன்னோம். திமுக மற்றும் பாஜகவை முதன்மை எதிரிகளாக காமிச்சு மற்ற இயக்கங்கள் ஒருங்கிணைறது, இல்ல அந்த ஒருங்கிணைறதுக்கான ஸ்பேஸை விட்டு வைங்கன்னு சொன்னோம். நம்ம நீங்க போய் உடனே கூட்டணிக்கு ஓகே அப்படிலாம் சொல்லாம அதை ஓப்பனா அந்த ஸ்பேஸை ஓப்பனா விட்டு வச்சாவே கால இதுல அது அது வந்து மேபி அமையலாம், அமையாம போகலாம்.
ம்.
பட் அதுக்கான ஸ்பேஸை வந்து ரிஜிட்டா செவரு கட்டிடாதீங்க அப்படின்னு நம்ம சொல்லிட்டே இருந்தோம். இப்ப என்ன ஆகி போச்சுன்னு பாத்தீங்கன்னா, நாம் தமிழர் நாங்க தனித்து தான் போட்டின்னு செவரு கட்டிட்டாங்க.
ம்.
ஆமா.
கட்டிட்டாங்க செவுரை. இப்ப தனித்து தான் போட்டி. இதுக்கு அவங்க ஆயிரம் காரணம் சொல்லலாம், நீங்க எத்தனை காரணம் வேணாலும் சொல்லலாம். பட் அது வந்து ஒரு இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் அது என்ன என்னுடைய பார்வையில அது ஒரு சரியான மூவா நான் பார்க்கல இந்த தேர்தல்ல. நீங்க அதுக்கு முன்னாடி தேர்தல்ல அது ஓகே, இந்த தேர்தல்ல வந்து அது எனக்கு உண்மையிலேயே அது சரியான ஒரு இதா தெரியல.
ம்.
இப்ப அடுத்து வந்து பாத்தீங்கன்னா Vijay க்கு வந்து பாத்தீங்கன்னா கூட்டணி அமையவே இல்லை. கூட்டணிக்கு அவர் ஓப்பனா வச்சிருந்தாப்புல. ஏன் அமையல அப்படின்னு பாத்தீங்கன்னா Vijay வந்து ரிஸ்க் ஃபேக்டர்.
ம்.
Vijay ஒரு ப்ரூவன் லீடர் கிடையாது.
கரெக்ட்டா.
Seeman வந்து ஒரு ப்ரூவன் லீடருங்க. அவருக்கு அவரை நம்பி ஒரு எட்டு சதவீத வாக்கை வந்து தமிழர்கள் போட்டிருக்கிறாங்க. சோ அவர் ஒரு எட்டு சதவீதம் வச்சிருக்காரு.
ம்.
கூட்டணி வரக்கூடிய கட்சி வந்து இவர்கிட்ட எட்டு இருக்கு, நம்ம கிட்ட இவ்வளவு இருக்கு, இது ரெண்டு சேர்ந்தா வின்னிங் பர்சன்டேஜஸ் வருமா போமா, ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் இதெல்லாம் யோசிப்பாங்க. இப்ப Vijay க்கு வந்து வருமா வராதாங்கிறதே தெரியாது. இது வந்து ஆகாயத்துல இருக்க கணக்கு. சும்மா ஒரு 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 தோராயமா ஒரு பிப்டீன் பர்சன்டேஜ் வாக்குகளை வந்து Vijay னால செக்யூர் பண்ண முடியுங்கிறது ஒரு நம்பிக்கை.
நம்பிக்கை தான். ஆமா. ம்.
அது அது வந்து அது ஒரு நம்பிக்கை தான், ஒரு யூக கணக்கு, ஒரு யூகம்.
ம்.
அந்த யூகத்தை வச்சுட்டு யாரும் வந்து ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. இப்ப விடுதலை சிறுத்தையே வந்து அந்த யூகத்தை வச்சுட்டு வருமா? வராது.
கரெக்ட்டா. ம்.
வேற கட்சிகள் வருமா? பாமக வருமா? யோசிப்பாங்க. அதுக்கு ஆல்ரெடி ஒரு ஒரு கன்சல்டன்ட் வாக்க வச்சிருக்கவங்கள நம்பிக்கிட்டு அவங்க போவாங்க.
கரெக்ட்டு தான். ம்.
புரியுதா? ஆனா ஒரு அரசியல் தெளிவற்ற ஒரு Vijay யும் கூட அந்த கூட்டணி கணக்கை இன்னைக்கு வரைக்கும் ஓப்பனா தான் வச்சிருக்காரு.
யார் வேணா வாங்கன்ற மாரி. ம். கரெக்ட்டா.
உம் ஓப்பனா அது ஓப்பனா தான் வச்சிருக்காரு. ஆனா இங்க நாம் தமிழர் வந்து அது ஓப்பன் ஆக்கல. அவங்க வந்து இல்ல இல்ல நான் யாரோடும் கூட்டணி சேர மாட்டேன்னு சொல்லி அவங்க ரிஜெக்ட் ஆக்கிட்டாங்க. சோ இவங்க தனிதான். சோ இப்ப என்ன ஆயிருதுன்னா இவங்க இப்பவே ஐசோலேட் ஆயிடுறாங்க தனியா.
ம். ஆமா.
இப்ப இப்பவே வந்து நாம் தமிழரா ஆஹ் நாம் தமிழர் வாக்காளர்கள் நாம் தமிழர் சரியான கட்சின்னு பாக்குறவங்க பாருங்கப்பா அப்படின்னு போயிருவாங்க.
போயிடும்.
அப்ப அடுத்த மித்தவங்களதான் கான்சென்ட்ரேஷன் வருது மக்களுக்கு. நாம் தமிழர் நிக்கிறாங்க, இப்ப அடுத்து எப்படி கூட்டணி வருதுன்னு பாக்கணும், அப்படிதான் யோசிச்சுட்டு இருப்பாங்க. அப்ப Vijay வந்து Vijay வந்துட்டு வரா. இப்ப ஏன் Vijay மேல கியூரியாசிட்டி அதிகமாகுது எல்லாருக்கும்? ஏன்னா அந்த கேம் அவர் ஓப்பனா வச்சிருக்காரு.
கரெக்ட்டா. ஆ கரெக்ட்டா. ம்.
Vijay Vijay னால ஒரு பெரிய கூட்டணியை ஃபார்ம் பண்ணிட முடியுமா? கடைசி நேரத்துல ஏடிஎம்கே வந்து Vijay யோட வந்து சேர்ந்துருவான், இல்ல Vijay வந்து ஏடிஎம்கே போய் சேர்ந்துருவாரா?
ம்.
இந்த இந்த பேச்சை வச்சுக்கிட்டே இருக்கிறது வந்து Vijay க்கு நல்லது. இன்னொன்னு கவனிங்க, போஸ்ட் எலெக்ஷன் சப்போஸ் Vijay கையில கேண்டிடேட்ஸ் இருக்க, என்னை பொறுத்த வரைக்கும் இருக்க வாய்ப்பு கம்மி.
ம். ம்.
வாக்கு இருக்கும், பட் கேண்டிடேட்ஸ் இருப்பாங்களான்னு தெரியாது. எம்எல்ஏஸ் இருப்பாங்களாங்கிறது கண்டிப்பா மேபி Vijay ஜெயிக்கலாம். அதே போல இங்க நாம் தமிழர் தரப்புல நாம் தமிழர்ல Seeman அவர்கள் ஜெயிக்கலாம். மற்ற வேட்பாளர்கள் எனக்கு தெரியல எந்த அளவுக்கு இருக்கும்னு தெரியல. சோ இவங்க கிட்ட ஆளுக்கு ஒரு ஒன்னு ரெண்டு இல்ல ஒரு இவங்க இவங்களோட கட்சிக்கு தகுந்த மாதிரி ஒரு சில சீட்ஸ் வச்சிருக்காங்க அப்படின்னாலும் கூட சீட்ஸ் இருந்தா தான் இது வேல்யூபுலா மாறும் போஸ்ட் எலெக்ஷன்ல ஆட்சி அமைக்கிறதுல.
ம்.
ஆனா அது அந்த அந்த இடத்த புல் பண்ற அளவுக்கு Vijay கிட்டே பவர் இல்லை. இது இதை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன் திரும்ப திரும்ப.
ம். ம். உண்ம.
தேர்தலுக்கு முன்னாடி கூட்டணி போனா செக்யூர் பண்ணலாம், சீட்ஸை செக்யூர் பண்ணலாம்.
கரெக்ட்டா.
ஆனா தேர்தல் முடிஞ்சு கூட்டணி அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியால இருந்தீங்க அப்படின்னா விஜய்னால முடியாது. அந்த இடத்துல இது இதுதான் வந்து அந்த இடத்துக்கு போயிடக்கூடாதுன்னு தான் DMK அழகா வேலை பார்க்குது.
ம்.
Vijay கூட யாரும் சேர்ந்துடக்கூடாதுங்கிறத அடிச்சு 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 சேர்ந்துட்டு போயிட்டா சிக்கலாயிரும். என்னோட பார்வை என்னன்னா, இந்த முறை ஏடிஎம்கே Vijay கூட்டணி சேர்ந்தால் பிஜேபி இல்லாத கூட்டணி. ஏன்னா பிஜேபியோட ஒரு கூட்டணியில Vijay போய் சேர்ந்தாலும் Vijay க்கு வாக்கு வராது. ஏன்னா Vijay க்கு பிளஸ் பாயிண்ட் சிறுபான்மை தான், சிறுபான்மை வாக்குகள்.
ம்.
அந்த சிறுபான்மை வாக்குகளும் ஏடிஎம்கேக்கு அந்த சிறுபான்மை வாக்குகள் இப்போதைக்கு கொஞ்சம் குறைஞ்சிருக்கும், குறைஞ்சினா ரொம்பவே குறைஞ்சிருக்கும். ஏன்னா பிஜேபியோட கூட்டணி வச்சிருந்தனால.
ஆமா.
சோ ஏடிஎம்கேக்கு அது வராது. பட் அந்த நெகட்டிவ Vijay வந்து பாசிட்டிவா மாத்துறாரு அப்படின்னா ஏடிஎம்கே அண்ட் Vijay கூட்டணிக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங் ஃபைட்டை கொடுக்கறதுக்கான ஒரு சான்ஸ் இருக்கு, ஒரு சான்ஸ் இருக்கு.
இருக்கு. ம்.
ஆனா அதுலயும் வந்து யார் சிஎம் கேண்டிடேட் அது இதுங்கிற போறதுல ஒரு இழுபறி இருக்கும். மேபி Vijay வந்து துணை முதல்வரா நான் இருந்துக்கிறேன்னு சொல்லிட்டு வரும்பொழுது அது சாத்தியப்படலாம். ஆனா இவங்கெல்லாம் இந்த கேமை ஓப்பனா தான் வச்சிருக்காங்க.
வச்சிருக்காங்க. ஆ கரெக்ட். ம். அது கரெக்ட் தான்.
ஆனா நாம் தமிழர் அதை ஓப்பனா வைக்கல. நான் சொன்னது ஒன்னே ஒண்ணுதான், ஓப்பனா வைங்க.
ம். ம்.
இந்த தேர்தலில் அதை கொஞ்சம் ஓப்பன் வச்சிருந்தீங்கன்னா கையில எட்டு சதவீதம் வாக்குகளை வச்சிருக்கக்கூடிய நாம் தமிழரை எல்லாரும் அப்ரோச் பண்ணிருப்பாங்க.
ம்.
இன்னும் நான் சொல்றேன், Vijay யும் அப்ரோச் பண்ணிருப்பாப்ல.
புரியுது. ம்.
புரியுதுங்களா? அதுக்கு முன்னாடி நீங்க ரிஜிட்டா தனித்துத்தான் போட்டி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு முடிவு எடுத்தனால சோ அது தனியா நின்னுட்டீங்க. இது இதனாலதான் கொஞ்சம் டைம் விட்டு இந்த விஷயங்களை முடிவு பண்ணிருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. இது என்னோட ஒப்பீனியன் தான். இதை நீங்க ஏற்கிறது ஏற்காததெல்லாம் இல்லை, என்னோட ஒப்பீனியன். ஒரு தமிழ் தேசியவாதியா இந்த கட்சி இப்படி பண்ணியிருந்தா இந்த இடத்துல அது சரியா இருந்திருக்கும் அப்படிங்கிறது என்னோட பார்வை. இது சரியான பார்வையா தவறான பார்வையாங்கிறதுலாம் தேர்தலோட முடிவுகள் தான் நான் சொல்றேன். நான் இப்ப சொல்றேன்ல, இந்த செட்டப் இப்ப இருக்கிற தேர்தல் செட்டப்ல அப்படியே தனித்து தனித்து எல்லாரும் நின்றுட்டு போனாங்க எலெக்ஷனுக்கு அப்படின்னா DMK ஜெயிக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகம்.
ம். புரியுது, புரியுது.
DMK தான் ஜெயிக்கும். இல்ல ஒரு ஸ்ட்ராங் கூட்டணி ஃபார்ம் ஆகுது அப்படின்னா DMK தோக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இதுதான் நான் என்னோட பார்வையில நான் பதிவு.
புரியுது.